ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் அமைக்கிங்க, லைக் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம்.
கனா ஒரு பாட்டுடா, கண்ணா மூடி கேட்டுடா, காதுக்குள்ள தேன் பாயுது. அட பாடுனது இந்த வாயிடா, இது சுத்தமான வாயிடா, சொன்னேன் நானு ஹாயிடா, பாடுனவன் பாய்தானடா, என் பல்லவிய கேட்டு பாருடா. கனா ஒரு பாட்டுடா, கண்ணா மூடி கேட்டுடா, காதுக்குள்ள தேன் பாயுது. அட பாடுனவன் பாய்தானடா, என் பல்லவிய கேட்டு பாருடா. யோட பாடுவேன், பல்லவிய தேடுவேன், கன பாட்டு நான் பாடுவேன், கண்ணை மூடி நான் ஆடுவேன். சுதியோட பாடுவேன், பல்லவிய தேடுவேன், கன பாட்டு நான் பாடுவேன், கண்ணை மூடி நான் ஆடுவேன். கன ஒரு பாட்டுடா, கண்ணை மூடி கேட்டுடா, காதுக்குள்ள தேன் பாயுது. அட பாடுனவன் பாய்தானடா, என் பல்லவிய கேட்டு பாருடா. நிறமாச கற்பனைக்கு ஏன் பாட்டார் பணி கேட்டுக்கிட்டே குழந்தை பிறக்குண்டா, அந்த குழந்தைக்கு ஏன் பாட்டு படிக்குண்டா. நிறமாச கற்பனைக்கு ஏன் பாட்டார் பணி கேட்டுக்கிட்டே குழந்தை பிறக்குண்டா, அந்த குழந்தைக்கு ஏன் பாட்டு படிக்குண்டா. இடுப்பு வலி இருக்காது, கொஞ்சம் கூட வலிக்காது, சுகப்பிரசவாகும் பாருடா. நான் சொன்னாக்கா பழிக்கும் கேளுடா, கன ஒரு பாட்டுடா, கண்ண மூடி கேட்டுடா, காதுக்குள்ள தேன் பாயுது. அட பாடுனது இந்த வாயிடா, இது சுத்தமான வாயிடா, சொன்னேன் நானு ஹாயிடா, பாடுனவன் பாய் தானடா, என் பல்லவிய கேட்டு பாருடா. கன ஒரு பாட்டுடா, கண்ண மூடி கேட்டுடா, காதுக்குள்ள தேன் பாயுது. பாடுனவன் பாய் தானடா, என் பல்லவிய கேட்டு பாருடா.